ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்மில் ஒரு கூட்டுத்தொடரில் நான்காவது மற்றும் ஏழாவது உறுப்புகள் முறையே அப்படின்னு ரெண்டு ஈக்குவேஷன் கொடுத்துட்டாங்க. எனில் பத்தொன்பதாவது உறுப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதை லாஜிக்லேயே ஈஸியாக செய்யலாம். அதாவது நான்காவது உறுப்பு. ஸோ நான்காவது உறுப்பு வந்து என்னன்னு கொடுத்துருக்காங்கன்னா த்ரீ ஏ ப்ளஸ் டூ டின்னு கொடுத்துட்டாங்க. அடுத்து ஏழாவது உறுப்பு ஏழாவது உறுப்பு என்னன்னு கொடுத்துருக்காங்கன்னா ஃபோர் ஏ ப்ளஸ் ஃபோர் டின்னு கொடுத்துருக்காங்க. கொஷின் கேட்குறது பத்தொன்பதாவது உறுப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. என்ன வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கூட்டுத்தொடர்னு கொடுத்துட்டாங்க. ஸோ டிஃப்ரென்ஸ் வந்து சேமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நாலாவது உறுப்பு ஏழாவது உறுப்பு நடுவில் என்ன ரெண்டு உறுப்பு விட்டுருக்கோம். அஞ்சாவது உறுப்பும் ஆறாவது உறுப்பும் இருக்காது, ஏழு. அடுத்து எட்டாவது உறுப்பும் ஒன்பதாவது உறுப்பும் இருக்காது, பத்தாவது உறுப்பு இருக்கும். அதாவது இது டிஃப்ரென்ஸ் வந்து மூணு, நாலு ப்ளஸ் மூணு ஏழு, ஏழு ப்ளஸ் மூணு பத்து. இப்போ பத்து ப்ளஸ் மூணு பதிமூணுன்னு வரும். நீங்கள் என்ன பதினொன்றாவது உறுப்பும் பன்னெண்டாவது உறுப்பும் இல்லாமல் இருக்கும். அடுத்து பதிமூணு ப்ளஸ் மூணு பதினாறுன்னு வரும். அப்போ நடுவில் வந்து பதினாலும் பதினஞ்சாவது உறுப்பும் இருந்திருக்கும். அடுத்து பதிமூணு ப்ளஸ் ஆறு பத்தொன்பது, கரெக்டாக பத்தொன்பது வந்துருச்சு. அப்போ இங்கே வந்து பதினேழு பதினெட்டு பத்தொன்பது வந்துருச்சு. ஸோ இந்த கூட்டுத்தொடர் வரிசையில் டிஃப்ரென்ஸ் வந்து கண்டிப்பாக சேமாக இருக்கும். ஸோ அவங்க கூட்டுத்தொடர் கொடுத்ததுனால நம்ம ஈஸியாக இந்த tricks யூஸ் பண்ணி செஞ்சிடலாம் இந்த மெத்தட். இப்போ பாருங்கள், இதில் பாருங்கள், இங்கே நான் ஃபஸ்ட்டு ஏக்கு மட்டும் கண்டிப்பாக இங்கே வந்து மூணு நாலு, இப்போ பத்தாவது உறுப்புக்கு அஞ்சாக இருக்கும். இங்கே வந்து ஆறு ஏழு, இங்கே எட்டாக இருக்கும் இருக்கும். அப்போ வந்து ஏ போட்டுக்கலாம். அப்போ வந்து இது வந்து பத்தொன்பதாவது உறுப்பு வந்து எட்டு ஏன்னு கிடச்சிருக்கு. அடுத்து இங்கே வந்து இங்கே ரெண்டு நாலு, அப்போ அடுத்தது ஆறாக இருக்கும், எட்டு பத்து பன்னெண்டு. ஸோ இது வந்து இதெல்லாம் டினால பன்னெண்டு டியாக இருக்கும். நடுவில் ப்ளஸ் சிம்பிள் போட்டுக்கோங்க. ஸோ ஆன்சர் வந்து எட்டு ஏ பன்னெண்டு டி, இதான் ஆன்சர். இப்படி லாஜிக்காகவே இப்படி ஈஸியாக செய்யலாம். அப்படி இல்லை சம்படி செய்யணும், ப்ரொசீஜர் படி செய்யலாம். இப்போ இதனுடைய ஃபார்முலா வந்து T N is equal to A plus N minus one into டின்னு வரும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான்காவது உறுப்புனால எண்ணுக்கு வந்து நம்ம நாலுன்னே சப்ஸ்டியூட் பண்ணலாம். அப்போ நான் ஏ ப்ளஸ் என்னுக்கு இங்கே நாலுன்னு சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா நாலுலேருந்து ஒன்று போச்சுன்னா மூணு டின்னு கிடைக்கும். இந்த நான்காவது உறுப்பு நான்காவது உறுப்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னா மூணு ஏ இன்ட்டு மூணு ஏ ப்ளஸ் டூ டின்னு கொடுத்துருக்காங்க. இந்த நான்காவது உறுப்பு மூணு ஏ ப்ளஸ் டி, இந்த ரெண்டுமே ஒரே சிம்பிளாக இருக்கலாம், நம்ம கண்டுபிடிக்க கஷ்டமாக இருக்கும். அதனால் இதை வந்து கேபிட்டல் ஏன்னு மாற்றிக்கலாம், இதையும் வந்து கேபிட்டல் டின்னு மாற்றிக்கலாம். ஸோ அடுத்து வந்து ஏழாவது உறுப்பை கண்டுபிடிங்க. ஸோ என் இருக்கிற இடத்துல ஏழுன்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். அப்போ ஏ டி செவன் வந்து நமக்கு வந்து ஏ ஏ ப்ளஸ் ஏழு ஒன்று போச்சுன்னா ஆறு டின்னு கிடைக்கும். இங்கே வந்து ஏழாவது உறுப்பு என்ன கொடுத்துருக்காங்க, நாலு ஏ ப்ளஸ் நாலு டின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதை ரெண்டையும் மைனஸ் பண்ணுங்கள் பண்ணுங்கள் இதை ஃபஸ்ட்டு இது ரெண்டும் கேன்சல் ஆகும். ஆறுலேருந்து மூணு போச்சுன்னா மூணு டின்னு கிடைக்கும். இங்கே நாலுலேருந்து மூணு போச்சுன்னா ஒன்று ஏன்னு கிடைக்கும். இங்கே வந்து நாலுலேருந்து ரெண்டு போச்சுன்னா ரெண்டு டின்னு கிடைக்கும். ஸோ நமக்கு வந்து மூணு டி கிடச்சிச்சு. இந்த மூணு டியை வந்து இந்த நம்பர் ஈக்குவேஷன் ஒன்னில் போய் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். அப்போ ஈக்குவேஷன் ஒன் வந்து ஏ ப்ளஸ் த்ரீ டிக்கு பதிலாக A plus two D, one A plus two டின்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். இந்த பக்கம் இருக்கிறது த்ரீ ஏ ப்ளஸ் டூ டின்னு இருக்குது. ஸோ ரெண்டு பக்கமே டூ டி இருக்கனால அதை கேன்சல் பண்ணிடலாம் கேன்சல் பண்ணிடலாம். இப்போ கேபிட்டல் ஏ வந்து உங்களுக்கு இந்த பக்கம் ஏ அங்கே போகும்போது த்ரீ ஏ மைனஸ் ஏன்னு கிடைக்கும். ஸோ ஏ வந்து டூ ஏன்னு கிடைக்கும். இப்போ ஏ கிடச்சிருச்சு, த்ரீ டி கிடச்சிருச்சு. கொஷின் கேட்குறது டி நைன்டீன் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஈக்குவேஷன்லேயே சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். ஈக்குவேஷன் வந்து என்னது, ஏ ப்ளஸ் என் மைனஸ் ஒன்று இன்ட்டு டி. இப்போ எண்ணுக்கு பதிலாக பத்தொன்பதுன்னு சப்ஸ்டியூட் பண்ணோம். அப்போ கேபிட்டல் ஏ ப்ளஸ் எண்ணுக்கு பதிலாக ஒன்று, Capital A plus D. எனக்கு பதிலாக ஒன்று சப்ஸ்டியூட் பண்ணால் பதினெட்டு டின்னு கிடைக்கும். இது எப்படி எழுதலாம்னா, நமக்கு வந்து இங்கே த்ரீ டின்னு இருக்கிறனால இந்த பதினெட்டை வந்து ஆறு இன்ட்டு மூணுன்னு எழுதிக்கலாம். இப்போ சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். ஏக்கு வந்து டூ ஏ ப்ளஸ் ஆறு இன்ட்டு இந்த மூணு டிக்கு வந்து ஆன்சர் வந்து ஏ ப்ளஸ் டூ டின்னு கிடச்சிருக்கு. இப்போ இதை சப்ஸ்டி மல்டிப்ளை பண்ணுங்கள். டூ ஏ ப்ளஸ் ஆறு ஏ ப்ளஸ் இங்கே ஆறு ரெண்டா பன்னெண்டு டி, ஆறு ரெண்டும் எட்டு ஏ ப்ளஸ் பன்னெண்டு டின்னு ஆன்சர் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபார்முலா யூஸ் பண்ணியும் செய்யலாம்.
Thank you friends. இந்த மாதிரி tricks நிறைய நம்ம சேனலில் போட்டிருக்கோம். Please subscribe my channel. Thank you friends.